ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எப்படி போணுச்சுட்டு பார்க்கலாமா? பசங்க இல்லாமல் ஒரே போரிங்காக இருக்குங்க வீட்டில். என்ன பண்ணுறது தெரியலங்க. சரின்னு யோசிச்சுட்டு உட்காந்துருக்கும் போது தான் இந்த த்ரெட் பேங்கிள்ஸ் வந்து எனக்கு ஞாபகம் வந்துச்சு. சரி சும்மா தானே உட்காந்துருக்கோம், ஃபங்க்ஷனுக்கு இது மாதிரி செஞ்சுக்கலாமே நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆல்ரெடி பேங்கிள்ஸ் வந்து இருந்துச்சு. அதை வந்து எடுத்துகிட்டு கடையில் போய் த்ரெட்டு அப்புறம் குந்தன் ஸ்டோன் வந்து கொஞ்சம் வந்து வாங்கிக்கிட்டேன். சரி செஞ்சு பார்ப்போம் எப்படி வருதுன்ட்டு. ரொம்ப நாள் ஆகுதுங்க செஞ்சு, முன்னாடி வந்து செஞ்சது. காலையிலே அப்படியே சுண்டல் வந்து செஞ்சுருந்தேனே, அதை நான் ஒரு 12 மணி போல் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து குந்தன் பேங்கிள்ஸ் வந்து செய்ய ஆரம்பித்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஃபுல்லாக த்ரெட்டு வந்து பேங்கிள்ஸில் சுற்றிட்டு அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்த குந்தன் ஸ்டோனை வந்து ஒட்டணும். நான் வந்து யூடியூப் பார்த்து தான் வந்து இதை வந்து கற்றுக்கிட்டேன். மற்றபடி எங்கேயெல்லாம் போயெல்லாம் கற்றுக்கல நான். எனக்கு இது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் பண்ண, ஒரு ப்ளவுஸ் டிசைனாக இருந்தாலும் அதை டிஃப்ரெண்ட்டாக வந்து தைக்கணும், அதெல்லாம் வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்.
நீங்கள் வீட்டில் இருக்கும் போது உங்களுக்கு பொழுது போகலன்னா நீங்கள் என்னெல்லாம் பண்ணுவீங்கன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
கொஞ்சமாக வந்து கம் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம எடுத்த த்ரெட்டை வந்து அதில் ஒட்டிட்டு நல்லா கொஞ்சம் டைட்டாக வந்து சுற்றணும். அப்போ தான் விலகி வராது, உள்ளே இருக்கிற கலர் வந்து தெரியாது. நல்லா டைட்டாக சுற்றிட்டு திரும்பி வந்து ஒரு கம் வச்சு வந்து ஒட்டிக்கணும். நான் ஆல்ரெடியே வந்து ஒரு 2 பேங்கிள்ஸ் வந்து சுற்றிட்டேன் ஃபுல்லாகவே. நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். எப்போ முடிக்க போகிறேன்னு தெரியல. முடித்தோடனே நான் கண்டிப்பாக வந்து டிசைன் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன், நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். அப்படியே வீட்டுக்காரங்க வந்தோடனே வண்டி வந்து சர்வீஸ் விட்டுருந்தோம்ல, அதை எடுத்துகிட்டு வந்துருமா அப்படின்னு கேட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு 2 பேருமா கிளம்பி வந்து போயாச்சு. அப்படியே வண்டியை தாங்க நான் பார்த்துட்டு இருந்தேன். வண்டி வந்து நிப்பாட்டினாங்க, பார்த்துட்டு இருந்தேன். ஒரு நிமிஷம் பக்குன்னு ஆகிட்டு என்னடான்னு பார்த்தா இந்த 2 குரங்கும் பக்கத்துலேயே போகுதுங்க. நல்ல வேளை நம்மளும் ஒன்றும் செய்யலைன்னு வண்டி எடுத்துகிட்டு வீட்டை பக்கம் வந்துட்டேன். Thank you, bye.